மின்கட்டண உயர்வை கண்டித்து தேமுதிக சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு சமீபத்தில் மின்சார கட்டணத்தை உயர்த்திய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த மின் கட்டண உயர்வு காரணமாக சிறு குறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதுடன் வீடுகளின் மின் கட்டணம் உயர்வு ஏற்படுவதால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவர். இதனை பல்வேறு இயக்கங்கள் கண்டித்து தொடர் போராட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் மின்கட்டண உயர்வை வாபஸ் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜலபதி பங்கேற்று பேசினார். தொடர்ந்து மின்கட்டண உயர்வு, ரேஷன் கடைகளில் பாமாயில், பருப்பு வகைகளுக்கு தட்டுப்பாடு இவற்றை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் இப்போராட்டத்தில் பங்கேற்றனர்.
காவேரி நீரை தர மறுக்கும் கர்நாடகம் என்ன தனிநாடா? வேண்டாம் இந்த விபரீத விளையாட்டு. எச்சரிக்கை செய்கிறார், எச்சரிக்கை செய்கிறார். எங்கள் அந்நிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கரண்ட் தொட்டா ஷாக் அடிக்கும்.
கரண்ட் தொட்டா.